ராதாரவி சரத்குமார்லாம் வந்து சரத் சார்லாம் வந்து எவ்வளவோ மெம்பர்ஸ் பேசியிருக்காங்க. இத்தனைக்கும் எனக்கு தெரியும், விஷாலெல்லாம் வந்து கூப்பிட்டே பேசியிருக்காங்க. அவங்களாம் யாரும் நீக்கலையே. இது என்னது? இது ஒரு ஒரு அராஜகமான ஒரு செயலாக இருக்குது. இதுதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது எனக்கு. மெம்பர் இப்போ நான் வந்து பேசுறதுக்கு காரணம் என்னன்னா, எனக்கு மெம்பர்ஷிப் இப்போ அவசியமே இல்லை. மெம்பர்ஷிப்பே வேண்டாம். மெம்பர்ஷிப் இல்லைன்னா நடிக்க முடியாதுன்னு எனக்கு தெரில, நடிக்கலாம். மெம்பர்ஷிப்பே எனக்கு வேண்டாம். ஆனால் இவங்களோட பண்ணுறது வந்து நியாயம் இல்லாதது. இவ்வளோ தூரம் இருந்து கார்த்தியும் ஏன் இப்படி பண்ணுறாரு, ஏன் ஒரு ஒரு உண்மையான விஷயத்துக்கு ஏன் குரல் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. இப்போ நம்ம எலெக்ஷனில் நிற்கக்கூடாது, ஒரு ஒரு ஒற்றுமையாக இருக்கிறன்றதா சங்கம், எல்லாரையும் அரவணைச்சு போகிறது தான் ஒரு சங்கம். இதை வந்து இவங்க ஈகோவாகவும் இவங்க வந்து இப்போ நான் அந்த பேட்டி கொடுக்கறதுல எனக்கு என்ன திருப்பி பிரச்சனை பண்ணுவாங்களா எனக்கு தெரியும். அதெல்லாம் சந்திக்கிறதுக்கு நான் ரெடியாக தான் இருக்கேன். இப்போது இதுதாங்க என்னோட விஷயம். இப்போ அவ்வளோ பெரிய ஒரு இயக்குனர் பாக்யராஜ் சாரை வந்து அவங்க நீக்கிறது வந்து நான் வந்து ரொம்ப இப்பயும் தொடர்ந்து நீக்கத்தை இருக்காங்க. அவருக்கு சாருக்கு நீக்கம் தொடர்ந்து இருக்கான்றது தெரியல. அந்த மாதிரி ஒரு தமிழ் சினிமாவின் பொக்கிஷத்தை வந்து நீக்கியிருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப வருத்தமாக இருக்குது. தகாத முறையில் நடந்துக்கிட்டாரு, பொதுக்குழுவில் வந்து மீட்டிங்கில் நடந்துக்கிட்டாருன்னு சொல்கிறாங்க. நீங்கள் எனக்கு நான் வந்ததுலேருந்து வீடியோ இருக்கும்ல, அப்படி நான் அராஜகம் பண்ணணும்னா ஏதோ பண்ணணும்னா இருக்கும்ல, அந்த ஃபுட்டேஜ் காமிங்க. இது ரொம்ப ரொம்ப ரொம்பங்க ரொம்ப இருக்குது. ராதாரவின சரத் சார் பீரியட் தான் வந்து பெட்டர்னு மாதிரி ஃபீல் ஆகுது எனக்கு. என்னன்னா அதெல்லாம் நம்ம எதிர்த்து தான் வந்தோம். இப்போ இவங்க வந்து எலெக்ஷன்னு ஒன்று, அதாவது வந்து ஒரு சொசைட்டி ஏங்க தைரியமே இல்லையா உங்களுக்கு? தைரியம் இல்லாதனால தான் 3 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. ஒரு தைரியமாக எலெக்ஷன் வைக்க வேண்டியதானே இல்லை. ஆனால் இவங்களுடைய வேலை இப்போ என்னன்னா, அதை விட பயங்கரமாக எவ்வளோ கேள்வி கேட்டாலுமே, யார் வந்து கேள்வி கேட்டாலுமே நீக்கம். அப்புறம் வாட்ஸ்அப்பில் யாராவது ஒருத்தர் வந்து ஒரு விஷயத்தை போட்டாங்களா அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நீ இந்த வாட்ஸ்அப்பில் போடக்கூடாதுன்னு சொல்கிறது. கருத்து சுதந்திரம் இல்லை. ஒரு சங்கம் பைலால ஓகே இருக்கு, சங்கம் பைலால வந்து ஒரு சங்கத்தை விதிமுறைப்படி சங்கத்தை நான் எந்த விதத்தில் தப்பா சொல்லியிருக்கேன்னு நீங்க சொல்றீங்க. கடன் வாங்கக்கூடாது, ஒரு பருப்பரிசியில பண்ணதுன்னு சொன்னது தப்பா? இத்தனை நடிகர்கள் இருக்கும், எல்லாரும் இருக்கும், எல்லாரும் ஹெல்ப் பண்றாங்க. ரஜினி சார் இன்னும் ஹெல்ப் பண்றாங்க, கமல் சார் ஹெல்ப் பண்றாங்க, எல்லாருமே சேர்ந்து பண்ணலாமே. அப்புறம் நம்ம எதுக்கு திருப்பி கடன் வாங்கி திருப்பி அந்த கடனை கட்டுறதுக்கு அது ஒரு பெரிய இஷ்யூ இல்லையா? அப்போ நான் சொல்லும் போது இவங்க யாரோ ஒருத்தரை வச்சு வாட்ஸ்அப்ல பதிவு போடுறாங்க, எனக்கு உதயாவுக்கு வந்து படங்கள் பண்ணாரு, அவர் கடன் இல்லையா, இதெல்லாம ஒரு சீப்பா, இதெல்லாம சீப்பா பண்றாங்க.
நீங்க வந்து தகாத முறையில நடந்துகிட்டதா நீக்கம் பண்ணதா சொன்னீங்க.
அப்ப அந்த வார்த்தையை போட்டிருக்காங்க தகாத முறைன்னு.
ஆ, பாக்கியராஜ் சார் என்ன பண்ணாரு?
இதுல எங்க
அதை பத்தின ஏதாவது?
அதுதாங்க பாக்யராஜ் சார் வந்து என்னன்னா, பாக்யராஜ் சார் வந்து ஒரு லெட்டர் போட்டார் மெம்பர்ஸுக்கு. என்ன லெட்டர் போட்டார்னா, போஸ்டல் ஓட்டில் உள்ள குளறுபடி நடந்திருக்கு, இந்த நிர்வாகம் தப்பி தவறியோ ஏதோ ஒன்று பண்ணி வந்துட்டாங்க, நாம வந்து அதுக்கு அவங்களுக்கு ஒத்துழைச்சி நம்ம போவோம், திருப்பி கடவுள் நமக்கு என்ன அடுத்தடுத்து பார்ப்போமோ அதை பார்ப்போம், நம்ம தொடர்ந்து தொடர்புல இருப்போம், நீங்க ஓட்டு போட்டதுக்கு நன்றின்னு சொன்னாருங்க. இது தப்பா? இந்த வார்த்தைகள் தப்பா? என்ன இது அராஜகமா இருக்கு. இந்த லெட்டரை காமி சொல். இப்போ எனக்கே சொல்றாங்க, என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவர் வந்து இவங்க மெம்பர்ஸ்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணாங்களாம். எந்த கம்ப்ளைண்ட்? யாருமே கம்ப்ளைண்ட் பண்ணல. இது வந்து ஒரு சுயநலமாக நடக்கிற ஒரு விஷயம். கம்ப்ளைண்ட் பண்ணல. ஈசி மெம்பர்ஸை கேட்டால் யாருக்குமே என்ன தூக்குனதே அவங்களுக்கு தெரியல. அப்போ யாரோடைய செயல்பாடில் நடக்குதுன்னு எனக்கு தெரியல. இது வந்து இது ரொம்ப ரொம்ப டூ மச்சாக இருக்குது இது. ஸோ
டாமினேஷன் யார் சார்?
சார், டாமினேஷன்றது வந்து அங்கே டோட்டல் வீக். டாமினேஷன் யார் பண்ணுறன்றது அவங்க எல்லாத்துக்கும் தான் தெரியும். நம்ம வந்து நிர்வாகத்தை இல்லாதன்றதால டாமினேஷன் இல்லை. நான் சொல்றது சங்கமே செயல்படலைன்னு சொல்கிறேன். சங்கமே செயல்படவே இல்லை. இந்த 3 வருஷத்துல நிறைய மெம்பர்ஸ்க்கு நம்ம தனிப்பட்ட முறையில் அவங்க ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. கார்த்தி பிரதர் ஹெல்ப் பண்ணியிருக்கதா சொன்னாங்க, பூச்சிமுருகன் சார் ஹெல்ப் பண்ணியிருக்கதா சொன்னாங்க. ஆனால் சங்கமாக அவங்களுக்கு எந்த ரெஸ்பான்ஸுமே எந்த விதமான உதவிகளும் இல்லை. ஒரு ஈமச்சடங்கு கூட தனிப்பட்ட முறையில் பண்ணியிருக்காங்க, நாங்கள் பண்ணியிருக்கோம், ஐஸ்வரி சார் பண்ணியிருக்காங்க, எல்லாரும் பண்ணியிருக்காங்க, குட்டி பத்மினிமா பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் பண்ணியிருக்காங்க, சங்கீதா பண்ணுறாங்க, நிறைய பேர் பண்ணுறாங்க. ஆனால் சங்கமாக இந்த 3 வருஷம் நல்லா செயல்பட்டுருக்கலாமே. அப்போது தொடர்ந்து நீங்கள் எலெக்ஷன் வேண்டாம் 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 வேண்டாம்னு 6 மாதம் பண்ணி திருப்பி 3 வருஷம் பண்ணி திருப்பி வந்து அதையும் வந்து எல்லாருடைய விருப்பம் இருந்தால் பரவாயில்ல, குறிப்பிட்ட ஒரு ஆட்களை பொதுக்குழுவில் வச்சு நீங்கள் வந்து உறுப்பினராக உங்களுக்கு வந்து முக்கியமான தீர்மானம் முக்கியமான தீர்மானம் சொல்கிறதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து எல்லாரும் மெம்பர்ஸுமே தெரியுது. எல்லா மெம்பர்ஸும் வாட்ஸ்அப் பதிவு இருக்குங்க. அவங்க வாட்ஸ்அப் பதிவுலாம் போட்டோம்னா அவங்க மெம்பர்ஷிப்பை நாளைக்கு எடுத்துருவாங்க.